நான் பிரம்மம், ஐ ஆம் that. Nisargadatta Maharaj. பதிமூன்று. உச்ச உயர்வு மனம் உடல். கேட்பவர், நீங்கள் எங்களுக்கு சொன்னதை வைத்து பார்க்கும்போது உங்கள் சுற்றுப்புறத்தை பற்றி சிறிதும் உணர்வு அற்றிருப்பது போல் இருக்கிறீர்கள். எங்களுக்கு நீங்கள் மிகவும் இடையறாது விழிப்போடும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதாக தெரிகிறது. ஞாபகத்தில் எதையும் வைத்துக் கொள்ளாத ஒருவிதமான ஹிப்னாட்டிச நிலையில் நீங்கள் இருப்பதை எங்களால் நம்ப முடியவில்லை. மாறாக உங்கள் ஞாபகம் மிக நன்றாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரை இந்த உலகமும் அது உள்ளடங்கியவைகளும் இல்லை என்னும் உங்கள் கூற்றை நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது? மகாராஜ், அது பார்வையின் கோணத்தை பொறுத்தது. உன் மனம் உலகத்தின் மேல் குவிக்கப்பட்டுள்ளது, என்னுடையதோ மெய்யின் மேல். அது பகலில் உள்ள நிலவை போல. சூரிய ஒளியில் நிலா தெரிவதில்லை. அல்லது நீ எவ்வாறு உணவு உண்கிறாய், அது வாயில் இருக்கும் வரை அதை பற்றி உனக்கு உணர்வு இருக்கும். விழுங்கிவிட்டால் அதை பொருட்படுத்த மாட்டாய். அதை வெளியேற்றும் வரை மனதில் வைத்திருந்தால் பிரச்சனைதான். மனம் சாதாரணமாக சற்று செயலற்று இருக்க வேண்டும். தொடர்ந்த இயக்கம் ஒரு நோய்த்தன்மை. இந்த பிரபஞ்சம் தானாக இயங்குகிறது என்பது எனக்கு தெரியும். வேறு என்ன எனக்கு தெரிய வேண்டும்? கேட்பவர், அப்படியானால் ஞானிக்கு அவர் செய்வதின் மேல் மனதை திருப்பினால் மட்டுமே அது என்ன என்று தெரியும். இல்லை என்றால் அவர் அக்கறையில்லாமல் வெறுமனே இயங்குகிறாரா? மகாராஜ், சாதாரண மனிதன் பொதுவாக அவன் உடலை பற்றி உணர்வு அற்றவன். அவனுக்கு தன் உணர்வுகள், உணர்ச்சிகள், எண்ணங்கள் ஆகியவற்றை பற்றிய உணர்வறிய அறிவு இருக்கும். இவை கூட பற்றற்ற தன்மை அமைய பெற்றால் விழிப்புணர்வின் மையத்திலிருந்து விலகி தன்னிச்சையாக முயற்சி இல்லாமல் நடக்கும். கேட்பவர், அப்படியென்றால் விழிப்புணர்வின் மையத்தில் என்ன இருக்கும்? மகாராஜ், அதற்கு பெயரும் உருவமும் கொடுக்க முடியாது. ஏனெனில் அதற்கு குணம் இல்லை மற்றும் அது விழிப்புணர்விற்கு அப்பாற்பட்டது. அது விழிப்புணர்விற்கு அப்பால் உள்ள தூய விழிப்புணர்வின் பிரக்ஞையின் ஒரு புள்ளி என நீ கூறலாம். எப்படி காகிதத்தில் உள்ள ஒரு துளை காகிதத்தில் உள்ளதாகவும் காகிதத்தால் ஆகாததாகவும் இருக்கிறதோ, அப்படி உச்ச உயர் நிலையானது விழிப்புணர்வின் மையத்தில் உள்ளது. ஆனாலும் விழிப்புணர்வை கடந்து உள்ளது. அது மனம் ஒளி வெளி வெள்ளத்தால் ஒளி வெள்ளத்தால் நிரப்பப்பட்ட அதில் உள்ள ஒரு வழியை போன்றது. அந்த வழி ஒளி அல்ல, அது வெறும் வழிதான். கேட்பவர், ஒரு வழி என்பது வெறுமை, எதுவும் இல்லாமை. மகாராஜ், பெரும்பாலும் அப்படித்தான் மனதை பொறுத்த மட்டில். ஆனால் மனவெளிக்குள் பிரக்ஞை என்னும் ஒளி நுழைய அது ஒரு வழி. அந்த ஒளியை ஒரு கடினமான அடர்ந்த பாறை போன்ற ஒரே வகையான கூறுகளான மாற்றமில்லாத தூய பிரக்ஞை திரள் எனலாம். அதற்கு மனதால் உருவாக்கப்பட்ட பெயரும் உருவமும் கொண்ட படிவங்கள் கிடையாது. கேட்பவர், மனவெளிக்கும் சிதாகாசத்திற்கும் உச்ச உயர்நிலையின் இருப்பிடத்திற்கும் பரமாகாசத்திற்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? கேட் மகராஜ், உச்ச உயர்வு விழிப்புணர்வை உளதாய் இருக்க செய்கிறது. விழிப்புணர்வு உடலை உளதாய் இருக்க செய்கிறது. கேட்பவர், அதற்கு அப்பால் என்ன உள்ளது? மகராஜ், ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு பண்பட்ட ஆயிரம் வயதான யோகி நீண்ட நாள் உயிர் வாழும் கலையில் விற்பனர். எனக்கு அந்த கலையை கற்றுக் கொடுக்க வருகிறார். நான் அவரை மிகவும் மதிக்கிறேன். அவருடைய சாதனைகளை வியக்கிறேன். ஆனாலும் அவரிடம் இந்த நீண்ட ஆயுளினால் எனக்கு என்ன பயன் என்றுதான் கேட்பேன். நான் காலத்திற்கு அப்பாற்பட்டவன். எவ்வளவுதான் ஆயுள் நீண்டிருந்தாலும் அது எனக்கு ஒரு கனப்பொழுதே, அது ஒரு கனவே. அதேபோல் நான் எல்லா குணாதிசயங்களுக்கும் அப்பாற்பட்டவன். அவை என் ஒளிக்குள் தோன்றி மறைந்தாலும் என்னை விவரிக்க முடியாது. இந்த பிரபஞ்சம் அதன் தன்மைகளையும் வேறுபாடுகளையும் அடிப்படையாக கொண்டு பெயர்களும் உருவகங்களும் உடையது. நானோ அவற்றிற்கு அப்பாற்பட்டவன். நான் இருப்பதால் இந்த உலகம் இருக்கிறது. ஆனால் நான் உலக ரூபம் அல்ல. கேட்பவர், ஆனாலும் நீங்கள் இந்த உலகில் வாழ்கிறீர்களே. மகராஜ், நீதான் அவ்வாறு சொல்கிறாய். இந்த உடலையும் இந்த மனதையும் உள்ளடக்கிய ஒரு உலகம் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் மற்ற மனங்களையும் உடல்களையும் விட அவற்றை நான் அதிகமாக என்னுடையது என்று கருதுவது இல்லை. அவை காலத்திலும் இடத்திலும் உள்ளன. ஆனால் நான் காலமும் இடமும் அற்றவன். கேட்பவர், ஆனால் எல்லாமும் உங்கள் ஒளியில் இருப்பதால் நீங்கள் இந்த உலகை படைத்தவர் இல்லையா? மகராஜ், நான் ஒன்று உருவாவதற்கான சாத்தியக்கூறோ உருவாகும் தன்மையோ பொருள்களின் மெய்த்தன்மையோ அல்ல. சூரிய ஒளி கற்றையில் தூசுகள் நடனமாடுவது போல என் ஒளியில் அவை வந்து போகின்றன. அந்த ஒளி தூசுகளை ஒளிர செய்கிறது. ஆனால் அவற்றை அது சார்ந்து இல்லை. அவற்றை அது உருவாக்குவதற்கும் சொல்ல உருவாக்குவதாகவும் சொல்ல முடியாது. அவற்றை அது அறிந்தது கூட இல்லை. கேட்பவர், நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்கள் பதில் சொல்கிறீர்கள். அந்த கேள்வியையும் பதிலையும் பற்றி உங்களுக்கு உணர்வு இருக்கிறதா? மகாராஜ், உண்மையில் நான் கேட்பதும் இல்லை, பதில் சொல்வதும் இல்லை. நிகழ்ச்சிகளால் ஆன உலகத்தில் கேள்விகளும் பதில்களும் நிகழ்கின்றன. எனக்கு எதுவும் தோன்றுவதில்லை. ஒவ்வொன்றும் தானாகவே நேரிடுகின்றன. கேட்பவர், அப்போது நீங்கள் சாட்சியா? மகாராஜ், சாட்சி என்றால் என்ன பொருள்? வெறும் அறிவாற்றல். மழை பெய்தது, இப்போது நின்றுவிட்டது. நான் நனையவில்லை. மழை பெய்தது என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் பாதிக்கப்படவில்லை. நான் மழையை பார்த்து கொண்டு மட்டும் இருந்தேன். கேட்பவர், முழு மெய்ஞானம் பெற்ற மனிதர் தன்னிச்சையாக உச்ச உயர்நிலைக்கு உட்பட்டு சாப்பிடுவது அருந்துவது போன்ற காரியங்களை செய்வதாக தெரிகிறது. அவருக்கு அவற்றை பற்றிய பிரக்ஞை இருக்குமா இருக்காதா? மகாராஜ், விழிப்புணர்வு எதில் நிகழ்வுகிறதோ அது பிரபஞ்ச விழிப்புணர்வோ அல்லது மனமோ? அதை விழிப்புணர்வின் மூலம் என்கிறோம். விழிப்புணர்வில் உள்ள எல்லா பொருள்களும் இந்த பிரபஞ்சத்தை மகாத காசை உருவாக்குகின்றன.
எது இரண்டையும் கடந்ததோ, இரண்டிற்கும் துணையோ, அது உச்ச உயர்நிலை பரமஹாஸ். அது முற்றிலும் அசைவில்லாத அமைதியான நிலை. யார் அங்கு சென்றாலும் மறைந்து விடுவார்கள். அது வார்த்தைகளாலோ மனதாலோ அடைய முடியாதது. அதை நீ கடவுள் என்றோ அல்லது பரபிரம்மம் என்றோ உச்ச உயர் மெய்ப்பொருள் என்றோ கூறலாம். ஆனால் இந்த பெயர்கள் மனதால் கொடுக்கப்படுபவை. அது பெயரற்ற, உள்ளே ஒன்றும் இல்லாத, பிரயத்தனமற்ற, இருப்பையும் இருப்பற்ற தன்மையையும் கடந்த தன்னிச்சையான நிலை. கேட்பவர், ஆனால் ஒருவர் அதில் உணர்வுடன் இருப்பாரா? மகாராஜ், எப்படி பிரபஞ்சம் மனதின் உருவமோ அப்படி விழிப்புணர்வு உச்ச உயர்வின் உருவமாகும். உச்ச உயர்விற்கு உணர்வில்லை, ஆனால் அது விழிப்புணர்வை உருவாக்குகிறது. கேட்பவர், என்னுடைய தினசரி நடவடிக்கைகளில் பெரும்பாலானவை பழக்கத்தின்படி தானாக நடக்கின்றன. எனக்கு பொதுவான காரணங்கள் தெரியும். ஆனால் ஒவ்வொரு செயலும் விளக்கமாக அல்ல. என்னுடைய விழிப்புணர்வு விசாலமாகவும் ஆழமாகவும் ஆகும் பொழுது விவரங்கள் குறைந்து பொதுவான நோக்கத்திற்கு ஏதுவாகிறது. ஞானிக்கும் அதுபோல்தான் நடக்கிறதா? மகாராஜ், விழிப்புணர்வு நிலையில் ஆம், உச்ச உயர் நிலையில் இல்லை. இந்த நிலை முழுவதும் ஒற்றைத்தன்மையானது, பகுக்க முடியாதது, மெய்த்தன்மையின் ஒரு தனித்த கெட்டியான பெரிய தொகுதி. அதை அறிய ஒரே வழி அதாக இருப்பதுதான். மனம் அதை அடைய முடியாது. அதை அடைய புலன்கள் தேவையில்லை. அதை தெரிந்து கொள்ள மனம் தேவையில்லை. கேட்பவர், கடவுள் அவ்வாறுதான் உலகை நடத்துகிறார். மகாராஜ், கடவுள் உலகை நடத்துவதில்லை. கேட்பவர், பிறகு யார் நடத்துகிறார்கள்? மகாராஜ், யாரும் இல்லை. எல்லாமும் தானாக நடக்கின்றன. நீ கேள்வி கேட்கிறாய், நீயே பதிலையும் சொல்கிறாய். கேட்பவர், கேள்வி கேட்பவரேவா பதிலையும் சொல்கிறார்? மகாராஜ், மிகவும் சரி. உனக்கு கேள்வி கேட்கும் போதே பதிலும் தெரியும். எல்லாம் விழிப்புணர்வில் நிகழும் லீலைகளே. எல்லா வேறுபாடுகளும் பிரம்மையே. பொய்யை மட்டுமே உன்னால் அறிய முடியும். உண்மை நீயேதான். கேட்பவர், சாட்சியாய் இருந்த விழிப்புணர்வும் சாட்சியாய் இருக்கும் விழிப்புணர்வும் உள்ளன. இரண்டாவது உயர்ந்ததா? மகாராஜ், இரண்டும் உள்ளன. தனிநபரும் கவனிக்கின்ற சாட்சியும். இந்த இரண்டையும் ஒன்றாக எப்போது பார்க்கிறாயோ, பார்த்து கடந்து போகிறாயோ, அப்போது உச்ச உயர் நிலையில் இருப்பாய். அது உணர்ந்தறிய கூடியது அல்ல. ஏனெனில் அதுதான் உணர்ந்தறியும் திறனை சாத்தியமாக்குகிறது. அது இருத்தலையும் இருத்தலற்ற நிலையையும் கடந்தது. அது கண்ணாடி அல்ல, கண்ணாடியில் தோன்றும் பிம்பமும் அல்ல. அதுதான் இருத்தல். காலமற்ற மெய்மை, கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு இறுகியதும் கடினமானதும் ஆகும். கேட்பவர், ஞானி சாட்சியா அல்லது உச்ச உயர்வா?
மகாராஜ், அவர் உச்ச உயர்வுதான். ஆனால் அவரை பிரபஞ்ச சாட்சியாகவும் பார்க்கலாம். கேட்பவர், ஆனால் அவர் ஒரு நபராக இருக்கிறாரே. மகாராஜ், உன்னை ஒரு நீ ஒரு நபர் என்று நம்பினால் நபர்களைத்தான் எங்கும் பார்ப்பாய். உண்மையில் நபர்களாக யாரும் இல்லை. ஞாபகங்கள், பழக்கங்கள் இவற்றின் தொகுப்புகள்தான் உள்ளன. மெய்ஞானம் அடையும் கணத்தில் தனிநபர் இல்லாமல் போகிறார். அடையாளம் இருக்கும், ஆனால் அடையாளம் ஒரு நபர் அல்ல. அது மெய்யான நிலையில் ஆரம்பத்திலிருந்தே உள்ளது. நபர் என்பதற்குள் தனிப்பட்ட இருத்தல் என்பது இல்லை. அது சாட்சியின் மனதிற்குள் தோன்றும் நான் என்னும் பிரதிபலிப்பே. அதுவும் இருத்தலின் ஒரு நிலையே. கேட்பவர், உச்ச உயர்வு என்பது உணர்வுள்ளதா? மகாராஜ், உணர்வுள்ளதோ உணர்வற்றதோ இல்லை, என் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். கேட்பவர், பிரக்ஞானம், பிரம்மம், பிரக்ஞா என்பது என்ன? மகாராஜ், உயிரை பற்றிய சுய உணர்வில்லாத அறிவு. கேட்பவர், அதுதான் உயிர் துடிப்பா, உயிரின் சக்தியா, உயிர் வாழ்தலா? மகாராஜ், சக்தி முதலில் வருகிறது. ஒவ்வொன்றும் சக்தியின் உருவமே. விழித்த நிலையில் விழிப்புணர்வு மிகவும் வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறது. கனவில் சற்று குறைவாக, தூக்கத்தில் இன்னும் குறைவாக, நான்காம் நிலையில் ஒரே விதமாக, அதையும் கடந்தது விவரிக்க முடியாத, பகுக்க முடியாத அடர்த்தியான மெய்மை. அதுதான் ஞானியின் இருப்பிடம். கேட்பவர், என் கையில் காயம் ஏற்பட்டது, அது ஆறிவிட்டது. எந்த சக்தியால் அது ஆறியது? மகாராஜ், உயிரின் சக்தியால். கேட்பவர், அது என்ன சக்தி? மகாராஜ், அது விழிப்புணர்வு. எல்லாம் உணர்வே. கேட்பவர், விழிப்புணர்வின் மூலம் என்ன? மகாராஜ், விழிப்புணர்வே அனைத்திற்கும் மூலமாகும். கேட்பவர், விழிப்புணர்வு இல்லாமல் உயிர் இருக்க முடியுமா? மகாராஜ், முடியாது. அது போலவே உயிர் இல்லாமல் விழிப்புணர்வு இருக்க முடியாது. அவை இரண்டும் ஒன்றே. ஆனால் மெய்யாக உச்ச உயர்வு ஒன்றுதான் உள்ளது. மீதி எல்லாம் பெயரும் உருவமும் உள்ள பொருட்களே. பெயரும் உருவமும் உள்ளவைதான் உளதாய் இருக்கின்றன என்னும் கற்பனையை நீ கொண்டிருக்கும் வரையில் உச்ச உயர்வு உனக்கு இல்லாததாய் தோன்றும். பெயரும் உருவமும் எந்த விதமான உள்ளீடும் இல்லாத ஓட்டை கூடுகள். மெய் என்பது பெயரும் உருவமும் அற்றது. உயிரின் தூய சக்தி மற்றும் விழிப்புணர்வின் ஒளி என்று நீ புரிந்து கொண்டால் மெய்த்தன்மையின் ஆழ்ந்த நிசப்தத்தில் மூழ்கி அமைதியை அடைவாய். கேட்பவர், காலமும் இடமும் மாயைகள். நீங்கள் அவற்றை கடந்தவர் என்றால் நியூயார்க் நகரில் இப்போது என்ன சீதோஷணம் என்று உங்களால் கூற முடியுமா? அங்கு வெப்பமாக உள்ளதா அல்லது மழை பெய்கிறதா?
மகாராஜ், நான் எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரியான விஷயங்களுக்கு சிறப்பு பயிற்சி தேவைப்படும். அல்லது நியூயார்க்கிற்கு பயணம் செய்ய வேண்டும். நான் காலத்தையும் இடத்தையும் கடந்தவன் என்று எனக்கு உறுதியாக தெரிந்தாலும் என்னை என் விருப்பப்படி காலத்திலும் இடத்திலும் ஒரு நிலையில் நிறுத்த முடியாது. எனக்கு அவற்றில் ஆர்வமும் இல்லை. சிறப்பான யோக பயிற்சியில் பயன் எதுவும் இல்லை. நியூயார்க் என்பதை இப்போது கேட்டு இருக்கிறேன். எனக்கு அது ஒரு வார்த்தை மட்டுமே. எனக்கு அந்த வார்த்தை குறிப்பிடுவதை தவிர வேறு என்ன தெரிய வேண்டும்? ஒவ்வொரு அணுவும் ஒரு பிரபஞ்சமாக இருக்கலாம். நம்முடையதைப் போல சிக்கலாக. அவற்றையெல்லாம் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? நான் பயிற்சி செய்தால் முடியும். கேட்பவர், நியூயார்க்கின் சீதோஷ்ண நிலையை பற்றி நான் கேட்ட கேள்வியில் எங்கு தவறு செய்துவிட்டேன்? மகாராஜ், உலகமும் மனதும் இருத்தலின் நிலைகளே. உச்ச உயர்வு ஒரு நிலையல்ல, அது எல்லா நிலைகளையும் ஊடுருவுகிறது. ஆனால் அது ஏதோ ஒன்றின் நிலை அல்ல. அது முழுவதும் காரணமற்றது, சுதந்திரமானது, சுயமாக பூரணமானது, காலம், இடம், மனம், பொருள் ஆகியவற்றை கடந்தது. கேட்பவர், அதை எந்த குறியீட்டினால் நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள்? மகாராஜ், அதுதான் கருத்து. அது எந்த சுவடுகளையும் விடுவதில்லை. அதை எதானாலும் கண்டு கொள்ள முடியாது. அடையாளங்களையும் வழிமுறைகளையும் தேடுவதை விட்டுவிட்டு அதை நேரடியாகத்தான் பார்க்க வேண்டும். எல்லா பெயர்களையும் உருவங்களையும் விட்டுவிட்டால் மெய் உன்னுடன் இருக்கும். அதை நீ தேட வேண்டாம். பன்மையும் பிரிவினைகளும் மனதில் நாடகங்களே, மெய் ஒன்றே. கேட்பவர், மெய் எந்த அடையாளங்களையும் விடுவதில்லை என்றால் அதை பற்றி பேச வேண்டியது இல்லை. மகாராஜ், அது இருக்கிறது, அதை மறுக்க முடியாது. அது ஆழமானது, புரிந்து கொள்ள முடியாதது, புதிரை கடந்த புதிர். ஆனால் அது இருக்கிறது. மற்றவை வெறுமனே நடைபெறுகின்றன. கேட்பவர், அது அறியப்படாததா? மகாராஜ், அது அறிந்தவற்றையும் அறியப்படாதவற்றையும் கடந்தது. ஆனால் நான் அறியப்படாதது என்று சொல்வதை விட அறிந்தது என்றுதான் சொல்வேன். ஏதாவது ஒன்றை அறிந்தால் மெய்தான் அறியப்பட்டதாகும். நிசப் கேட்பவர், நிசப்தம் மெய்யின் ஒரு குணாதிசயமா? மகாராஜ், அதுவும் மனதை சார்ந்ததே. எல்லா நிலைகளும் கட்டுப்பாடுகளும் மனம் சார்ந்தவைகளே. கேட்பவர், சமாதிக்கு என்ன இடம்? மகாராஜ், ஒருவருடைய விழிப்புணர்வை உபயோகப்படுத்தாமல் இருப்பதே சமாதி. உன் மனதை தனித்திருக்க விட்டுவிட்டு அதனோடு சேராமல் இரு. உன் உடலிலிருந்தும் மனதிலிருந்தும் எதுவும் உனக்கு தேவையில்லை. பதினான்கு. தோற்றங்களும் மெய்த்தன்மையும். கேட்பவர், நிகழ்வுகள் எல்லாம் காரணமின்றி நடப்பதாகவும் ஒன்று தானாகவே நடைபெறுவதாகவும் அதற்கு எந்த காரணத்தையும் கூற முடியாது என்றும் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீர்கள். கண்டிப்பாக ஒவ்வொன்றும் ஒன்று அல்லது பல காரணங்களை கொண்டுள்ளது. நான் எவ்வாறு நடப்பவைகளின் காரணமின்மையை புரிந்து கொள்வது?
மகாராஜ், உச்ச நிலையில் இருந்து பார்த்தால் இந்த உலகத்திற்கு காரணம் கிடையாது. கேட்பவர், ஆனால் உங்கள் சொந்த அனுபவம் என்ன? மகாராஜ், ஒவ்வொன்றும் காரணமற்றது, உலகத்திற்கு காரணம் கிடையாது. கேட்பவர், இந்த உலகம் தோன்றியதற்கான காரணத்தை பற்றி நான் வினவவில்லை. இந்த உலகம் தோன்றியதை யார் பார்த்தார்கள்? அது தொடக்கம் இல்லாமலும் இருக்கலாம், எப்போதும் இருப்பதாகவும் இருக்கலாம். ஆனால் நான் உலகை பற்றி பேசவில்லை. இந்த உலகம் எப்படியோ இருக்கிறதாக எடுத்துக்கொள்கிறேன். அது பலவற்றை கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொன்றிற்கும் ஒன்று அல்லது பல காரணங்கள் இருந்தே ஆக வேண்டும். மகாராஜ், உனக்காக காலத்திலும் இடத்திலும் காரணங்களால் ஆளப்படும் ஒரு உலகை நீ ஒரு முறை உருவாக்கிவிட்டால் ஒவ்வொன்றுக்கும் காரணத்தை தேடவும் கண்டுபிடிக்கவும் வேண்டியிருக்கும். நீ கேள்வியை கேட்கிறாய், பதிலை திணிக்கிறாய். கேட்பவர், என் கேள்வி மிகவும் எளிமையானது. நான் எல்லா விதமானவற்றையும் பார்க்கிறேன். ஒவ்வொன்றிற்கும் ஒன்று அல்லது பல காரணங்கள் இருக்கும் என்றும் புரிகிறது. உங்களுடைய கருத்துப்படி அவை காரணமற்றவை. உங்களை பொறுத்தவரை எதற்குமே இருத்தலில்லை. ஆகவே காரண காரியம் என்னும் கேள்வி எழுவதில்லை. இருப்பினும் நீங்கள் பொருட்களின் இருப்பை ஒத்துக்கொள்வது போல தெரிகிறது. ஆனால் அவற்றின் காரண காரியத்தை மறுக்கிறீர்கள். இதைத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொருள்களின் இருப்பை ஒத்துக்கொண்டால் ஏன் அவற்றின் காரணத்தை மறுக்க வேண்டும்? மகாராஜ், எவ்வாறு சினிமா திரையின் மேல் தோன்றும் படம் ஒளி தவிர வேறு இல்லை என்று உனக்கு தெரிகிறதோ, அப்படி நான் விழிப்புணர்வை மட்டுமே பார்க்கிறேன். எல்லாமும் விழிப்புணர்வால் ஆனவை என்றும் தெரியும். கேட்பவர், ஆனாலும் ஒளி அசைய ஒரு காரணம் இருக்க வேண்டும். மகாராஜ், ஒளி நகர்வது இல்லை. அசைவு என்பது ஒரு படத்தில் தொடர்ந்த குறுக்கீடுகளும் வண்ணமிடுதலும் ஆகியவற்றாலான ஒரு பிரம்மையே என்று உனக்கு நன்றாக தெரியும். நகர்வது என்பது படம், அதுதான் மனம். கேட்பவர், அது படத்தை காரணமற்றதாக ஆக்காது. படமும் நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பல்வேறு உற்பத்தியாளர்களும் அங்கு உள்ளனர். இந்த உலகம் காரண காரிய தன்மையினால் ஆட்சி செய்யப்படுகிறது. ஒவ்வொன்றும் தொடர்புடையன. மகாராஜ், ஆமாம், ஒவ்வொன்றும் தொடர்புடையவையே. அதனால் ஒவ்வொன்றிற்கும் கணக்கில்லாத காரணங்கள் உள்ளன. மிகச்சிறிய ஒன்றிற்கும் மிக முழு பிரபஞ்சமும் பங்களிக்கிறது. ஒவ்வொன்றும் அது உள்ளவரை உள்ளது. ஏனென்றால் இந்த உலகம் உள்ளவரை உள்ளது. நீ நகைகளை கையாளுகிறாய், நானோ தங்கத்துடன். நகைகளுக்குள் காரண தொடர்பு எதுவும் இல்லை. ஒரு நகையை உருக்கி வேறொன்று செய்யும் போது அந்த இரண்டிற்கும் காரண தொடர்பு இல்லை. தங்கம் என்பதுதான் பொதுவான தன்மை. ஆனால் தங்கம் தான் காரணம் என்று நீ சொல்ல முடியாது. ஏனெனில் அது தானாக எதையும் உருவாக்குவதில்லை. நகையின் குறிப்பிட்ட பெயரும் உருவமும் தோன்றுவது போல மனதில் நான் என்பதாக வெளிப்படுகிறது. இருப்பினும் எல்லாமும் தங்கம் மட்டுமே. அதே போல மெய் ஒன்று ஒவ்வொன்றையும் சாத்தியமாக்குகிறது. இருப்பினும் எது ஒரு பொருளை ஒரு உள்ளவாறு பெயருடனும் உருவத்தோடும் உருவாக்குகிறதோ அது மெய்யிலிருந்து வருவதில்லை. ஆனால் எதற்காக காரண காரியங்களை பற்றி அவ்வளவு கவலைப்பட வேண்டும்?
பொருட்கள் அவையாகவே கடந்து செல்பவையாக இருப்பதால் காரணங்களை ஏன் பொருட்படுத்த வேண்டும்? வருவது வரட்டும், போவது போகட்டும். எதற்காக பொருள்களை பிடித்து கொண்டு அவற்றின் காரணங்களை பற்றி ஆராய வேண்டும்? கேட்பவர், ஒன்றை ஒன்று ஒப்பிட்டு நோக்கும் தன்மையில் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்தை கொண்டிருக்க வேண்டும். மகாராஜ், உனக்கு ஒப்பிட்டு நோக்கும் தன்மை எந்த விதத்தில் பயன்படும்? பூரணமான கோணத்தில் பார்க்க உன்னால் முடியும் போது ஒப்பிட்டு நோக்குவதற்கு ஏன் திரும்பி போக வேண்டும்? ஓ, பூரணத்தின் மேல் உனக்கு பயமா? கேட்பவர், எனக்கு பயம்தான். என் பூரணமான உறுதிப்பாடுகள் என்று சொல்லப்படவனவற்றின் மேல் தூங்கி விழுந்து விடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. ஒரு தெளிவான வாழ்க்கை வாழ பூரணம் உதவாது. ஒரு சட்டை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் துணியை வாங்க வேண்டும், தையல்காரரை கூப்பிட வேண்டும், இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும். மகாராஜ், இந்த பேச்சு அறியாமையே காட்டுகிறது. கேட்பவர், ஞானம் பெற்றவரின் கருத்து என்ன? மகாராஜ், ஒளி மட்டுமே உள்ளது. ஒளியை எல்லாம் மற்ற ஒவ்வொன்றும் இருக்கிறது. ஆனால் ஒளியினாலான படமாக படம் ஒளிக்குள் உள்ளது, ஒளி படத்திற்குள் உள்ளது. வாழ்தல், இறப்பு, சுயம், சுயமற்றது, இந்த கருத்துக்கள் அனைத்தையும் விட்டுவிடு. அவை உனக்கு பிரயோஜனமற்றவை. கேட்பவர், எந்த கோணத்தில் நீங்கள் காரணத்தன்மையை மறுக்கிறீர்கள்? சார்பு தன்மையில் இந்த பிரபஞ்சம்தான் ஒவ்வொன்றிற்கும் காரணம். பூரணத்தன்மையில் எதுவுமே இல்லை. மகாராஜ், எந்த நிலையிலிருந்து கேட்கிறாய்? கேட்பவர், தினசரி விழித்த நிலையிலிருந்து. அதில் மட்டும்தான் இந்த கலந்துரையாடல்கள் நடக்கின்றன. மகாராஜ், விழிப்பு நிலையில் இந்த பிரச்சனைகள் தோன்றுகின்றன. அதுதான் அதன் இயல்பு. ஆனால் நீ எப்போதும் அந்த நிலையில் இல்லை. உதவியற்று விழுகின்ற அதிலிருந்து எழுகிற நிலையினால் நீ என்ன நல்லது செய்ய முடியும்? உன் விழித்த நிலையில் தோன்றுவது போல ஒவ்வொன்றும் காரண காரியத்துடன் தான் தொடர்புடையன என்று நீ அறிய அது எந்த விதத்தில் உனக்கு உதவும்? கேட்பவர், உலகமும் விழித்த நிலையும் ஒன்றாகவே தோன்றி மறைகின்றன. மகாராஜ், மனம் எப்போது நிலையாக முற்றிலும் அமைதியாக இருக்கிறதோ அப்போது விழித்த நிலை என்பது மேற்கொண்டு இல்லை. கேட்பவர், கடவுள், பிரபஞ்சம், முழுமை, பூரணம், உச்ச உயர்வு போன்ற வார்த்தைகள் காற்றில் உள்ள வெறும் சப்தங்களே. ஏனெனில் அவற்றின் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. மகாராஜ், நீ மட்டுமே பதில் சொல்லக்கூடிய கேள்விகளை கேட்கிறாய். கேட்பவர், இது போன்று என்னை ஒதுக்கி தள்ளாதீர்கள். முழுமை, பிரபஞ்சம் இது போன்ற கற்பனையானவற்றை பற்றி நீங்கள் சீக்கிரம் பேசுகிறீர்கள். அவை வந்து உங்களை அவற்றை பற்றி பேச விடாமல் தடுப்பதில்லை. அது போன்ற பொறுப்பில்லாத பொதுவான கூற்றுக்களை நான் வெறுக்கிறேன். நீங்கள் அவற்றை தனிப்பட்டவை ஆக்குவதில் அதிக பழக்கமானவர். காரண காரியம் என்பது இல்லாமல் ஒழுங்கு இருக்காது, உபயோகமான செயல் என்பதும் இருக்காது. மகாராஜ், ஒவ்வொரு நிகழ்விற்கும் காரணம் தெரிய வேண்டுமா? அது சாத்தியமா? கேட்பவர், அது சாத்தியமில்லை என்று எனக்கு தெரியும். எனக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால் ஒவ்வொன்றிற்கும் காரணம் இருக்கிறதா என்றும் செயல்களை பாதிக்கும் விதமாக அவற்றின் மேல் தாக்கம் செலுத்த முடியுமா என்பதும் தான்.
மகாராஜ், செயல்களின் மேல் தாக்கம் செலுத்த அதன் காரணங்களை தெரிந்திருக்க வேண்டியது இல்லை. என்ன ஒரு சுற்றி வளைக்கும் முறை! நீயே ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரமும் முடிவும் இல்லையா? ஆதாரத்திலேயே அதை கட்டுப்படுத்த வேண்டும். கேட்பவர், ஒவ்வொரு நாள் காலையிலும் பத்திரிகையில் இந்த உலகத்தின் துன்பங்கள், வறுமை, பகை மற்றும் போர்கள் போர்கள் ஆகியவை கட்டுப்பாடில்லாமல் குறையாமல் தொடர்வதை படிக்கிறேன். என் கேள்விகள் துன்பங்கள், அவற்றின் காரணம், அதை போக்கும் வழி ஆகியவற்றை பற்றியவை. அவை பௌத்த கோட்பாடுகள் என்று என்னை ஒதுக்கி தள்ளாதீர்கள். என்மேல் முத்திரை குத்தாதீர்கள். உங்களுடைய காரணமற்ற தன்மை என்னும் நிலை மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகின் மேல் உள்ள நம்பிக்கைகளை தகர்க்கிறது. மகாராஜ், நீ குழம்பி விட்டாய். ஏனெனில் நீ இந்த உலகில் இருப்பதாக நம்புகிறாய். இந்த உலகம் உனக்குள் இருப்பதாக அல்ல. யார் முதலில் வந்தது? நீயா அல்லது உன் பெற்றோர்களா? நீ ஒரு குறிப்பிட்ட காலத்திலும் இடத்திலும் பிறந்ததாகவும் உனக்கு ஒரு தாயும் ஒரு தந்தையும் ஒரு உடலும் ஒரு பெயரும் இருப்பதாகவும் கற்பனை செய்கிறாய். இதுதான் உன் பாவம், உன் துயரம். கண்டிப்பாக நீ அதன் மீது வேலை செய்தால் உன் உலகத்தை மாற்றலாம். எப்பாடுபட்டாவது உழை. எது உன்னை தடுக்கிறது? நான் உன்னை எப்போதும் நம்பிக்கை இழக்க செய்ததில்லை. காரணம் உண்டோ இல்லையோ, நீ இந்த உலகத்தை உண்டாக்கியுள்ளாய். நீ அதை மாற்றலாம். கேட்பவர், காரணத்தன்மை இல்லாத உலகம் முற்றிலும் என் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாதது. மகாராஜ், மாறாக எந்த உலகிற்கு நீதான் ஆதாரமும் மூலமுமோ அந்த உலகம் உன் மாற்றக்கூடிய சக்திக்குள் தான் இருக்கிறது. எது உருவாக்கப்பட்டதோ அது எப்போதும் கரையக்கூடியது மற்றும் திரும்ப உருவாக்கப்படக்கூடியது. எல்லாமும் நீ விரும்பும்படி நடக்கும். ஆனால் நீ உண்மையிலேயே விரும்ப வேண்டும். கேட்பவர், நான் தெரிந்து கொள்ள வேண்டுவது எல்லாம் இந்த உலகின் துன்பங்களை எவ்வாறு கையாள்வது என்பதுதான். மகாராஜ், நீதான் உன் ஆசைகளாலும் அச்சங்களாலும் அவற்றை உருவாக்கி இருக்கிறாய். நீதான் அவற்றை கையாள வேண்டும். இவையெல்லாம் நீ உன் சுய இருப்பை மறை மறந்ததால் தான். மெய்யை திரையின் மேல் உள்ள படம் போல ஆக்கியதால் நீ அதன் மக்களை நேசிக்கிறாய், அவர்களுக்காக துன்பப்படுகிறாய், அவர்களை காப்பாற்ற துடிக்கிறாய். அவ்வாறு செய்யக்கூடாது. நீ உன்னிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும், வேறு வழி இல்லை. கண்டிப்பாக வேலை செய் வேலை செய்வதால் கெடுதல் இல்லை. கேட்பவர், உங்கள் பிரபஞ்சம் எல்லா அனுபவங்களையும் கொண்டிருப்பதாக தெரிகிறது. தனி மனிதன் அதன் ஊடாக ஒரு வழியை கண்டுபிடித்து மகிழ்ச்சியான மற்றும் துன்பமான நிலைகளை அனுபவிக்கிறான். இது கேள்வி கேட்க வைக்கிறது, தேட வைக்கிறது. அதனால் பார்வை விசாலமாகிறது. தனி நபரை அவனுடைய குறுகிய சுயமாக உருவாக்கிய அளவான தன்முனைப்பான உலகத்தை கடந்து போக வைக்கிறது. இந்த தனிப்பட்ட உலகை காலப்போக்கில் மாற்றலாம். இந்த பிரபஞ்சம் காலமற்றது, பூரணமானது. மகாராஜ், தோற்றங்களை உண்மையானதென எடுத்துக்கொள்வதுதான் மிகப்பெரிய பாவம். அதுதான் எல்லா பேரிடர்களுக்கும் காரணம்.
நீதான் எல்லாவற்றிலும் ஊடுருவியுள்ள சாசுவதமானதும் முடிவில்லாததுமான படைப்பு திறனுடைய பிரக்ஞை. மற்றவை எல்லாம் சாதாரணமானவை, தற்காலிகமானவை. நீ யார் என்பதை மறக்காதே. கூடவே உன் மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலையை செய். வேலையும் அறிவும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்ல வேண்டும். கேட்பவர், என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் என் கையில் இல்லை போல் எனக்கு தெரிகிறது. ஒருவன் சொந்தமாக திட்டமிட்டு அதை செயல்படுத்துவது எங்கும் கொண்டு செல்லாது. என்னை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருக்கிறேன். கடவுளுக்கு பழம் பழுத்து விட்டது என்று தெரியும் போது அதை பறித்து சாப்பிட்டு விடுவார். எந்தெந்த பழம் அவருக்கு பச்சையாக தெரிகிறதோ அவை இந்த உலகம் என்னும் மரத்தில் இன்னும் ஒரு நாள் இருக்கும். மகாராஜ், கடவுளுக்கு உன்னை தெரியும் என்று நினைக்கிறாயா? அவருக்கு இந்த உலகம் கூட தெரியாது. கேட்பவர், உங்களுடைய கடவுள் வேறு விதமானவர், என்னுடையவர் வேறு. என்னுடையவர் இரக்கமுள்ளவர், அவர் என்னோடு சேர்ந்து துன்பப்படுவார். மகாராஜ், ஆயிரக்கணக்கானவர்கள் இறக்கும் போது நீ ஒருவர் காப்பாற்றப்பட பிரார்த்திக்கிறாய். யாரும் யாரும் இறக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் இடமே இருக்காது. கேட்பவர், நான் இறப்பதை பற்றி பயப்படவில்லை. எனக்கு துக்கத்தை பற்றியும் துன்பங்களை பற்றியும் தான் அக்கறை. என் கடவுள் ஒரு எளிமையான கடவுள். அவர் பிரயத்தனமற்றவர் பிரயத்தனமற்றவர். நாம் புத்திசாலித்தனத்துடன் இருக்கும்படி அவரால் நிர்பந்திக்க முடியாது. அவர் பார்த்து கொண்டும் காத்திருக்கவும் தான் முடியும். மகாராஜ், நீயும் உன் கடவுளும் சக்தியற்றவர்களாய் இருந்தால் அது இந்த உலகம் தற்செயலானது என்று உணர் உணர்த்தாதா? அது அவ்வாறாகி நீ செய்யக்கூடியதெல்லாம் அதை கடந்து போவது ஒன்றே. கேட்பவர், நான் முற்றிலும் ஏமாற்றம் அடைந்து விட்டேன். துக்கமும் துக்கத்தின் முடிவும் மனித இனத்தின் சாஸ்வதமான நிலையான கசப்பான கேள்வி. மகாராஜ், இந்த விஷ இந்த விஷத்தை மூலத்திலிருந்து நீக்கிவிடு. பிறகு எல்லாமும் சரியாகும். ஓம். தொடரும்.